Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய tractor Mahindra five seven five D I Bhoomiputra power plus. இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகாத வண்டிங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய Contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake with dual clutch ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்ரு, அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்ஜின் கியர்களெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. நூற்றி எழுபத்தி ஏழு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கியர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயரோட வியூ எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணியிருக்காங்க. நூற்றி எழுபத்தி ஏழு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்புரம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கேரட் இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheeler, rotavator, கலப்பை, கேஜ் வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.